Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Civil Engineering with specialization in GIS, remote sensing and more.
பாமகவின் நிறுவன தலைவர் ராமதாஸ் அவர்களின் தலைமையில் விழுப்புரம் மாவட்டம் தைலாபுரத்தில் இந்த ஆலோசனை கூட்டமானது நடைபெற்று வருகிறது. மாவட்ட தலைவர்கள் மற்றும் மாவட்ட செயலாளர்கள் என 216 பேருக்கு அழைப்பு விடுக்கப்பட்ட நிலையில் மொத்தம் 15 பேர் மட்டுமே கலந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த ஆலோசனை கூட்டத்தில் தற்பொழுது ராமதாஸ் அவர்கள் பேசியிருக்கக்கூடிய பேச்சு பார்த்தோமேனால் மீண்டும் பரபரப்புகளை கிளப்பியிருக்கிறது. 40 தொகுதிகளில் வெற்றி பெற வேண்டும் என்ற இலக்கோடு செயல்பட ஆலோசனையை வழங்கியிருக்கிறார். அதே போன்று கூட்டணி அமைத்து போட்டியிட்டால் 50 தொகுதிகள் வரை நாம் கேட்டு பெற்று அதில் வெற்றி பெற வேண்டும் என்றும் தெரிவித்திருக்கிறார். நானே ராஜா என்றும் அவர் தெரிவித்திருப்பதும் குறிப்பிடத்தக்கது. பாமகவில் கோஷ்டிக்கு இடமில்லை, மார்கழி மாதம் பஜனை நடத்துபவர்களையே கோஷ்டி என்பார்கள், நாங்கள் கோஷ்டி பூசல் எதுவும் நடத்தவில்லை என்றும் அவர் தற்பொழுது தெரிவித்திருப்பதும் குறிப்பிடத்தக்கது. அன்புமணி அவர்களை தற்பொழுது அவர் செயல் தலைவர் எனவே குறிப்பிட்டு பேசியிருக்கிறார். பாமகவில் ராமதாஸிற்கும் அன்புமணிக்கும் இடையிலான அந்த மோதலானது தற்பொழுது மீண்டும் முற்றியிருக்கிறது. இவை அனைத்திற்கும் காரணமாக பார்த்தோமெனால் அவருடைய பேரன் முகுந்தன் அவர்களை இளைஞரணி தலைவராக நியமனம் செய்வதுதான் காரணமாக சொல்லப்படுகிறது. அதுதான் அந்த மூல காரணத்திலிருந்து தான் தற்பொழுது வரை இந்த பிரச்சனையானது தொடர்ந்து நீடித்துக் கொண்டே இருக்கிறது. தொடர்ந்து பல்வேறு கூட்டங்களிலுமே ராமதாஸ் மற்றும் அன்புமணி ராமதாஸ் உள்ளிட்டோர் கலந்து கொண்டாருமே கூட ஒருவர் முகத்தை இன்னொருவர் பார்த்து கொள்ளாமலே அந்த கூட்டங்களானது நடந்து முடிந்திருக்கிறது. சித்திரை முழு நிலவு மாநாட்டிலுமே கூட அன்புமணி ராமதாஸ் அவர்களை ராமதாஸ் அவர்கள் மறைமுகமாக தாக்கி பேசியிருந்தார். அவர் அருகிலேயே வைத்துக் கொண்டே பார்த்தோமேனால் இதை நான் துவங்கிய கட்சி, நான் வளர்த்த கட்சி, இருப்பவர்கள் இருக்கலாம், இல்லை என்றால் கிளம்பிக் கொண்டே இருக்கலாம் என்றும் அவர் தெரிவித்தார். அப்பொழுதே அவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் ஒரு நெகிழ்வுடன் தான் அந்த இடத்துல பார்த்தோமேனால் இருந்து கொண்டிருந்தார். அவருடைய ஆதரவாளர்களுக்கும் இது மிகப்பெரிய ஒரு வருத்தத்தை அளித்ததும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் பாமகவில் தந்தை மற்றும் மகன் மோதலானது தற்பொழுது உச்சகட்டத்தை எட்டியிருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். அன்புமணிக்கு எதிரான அந்த ராமதாஸின் செயல்பாடுகளால் பார்த்தோமேனால் அன்புமணியின் ஆதரவாளர்கள் தற்பொழுது மொத்தமாக கூட்டத்தை புறக்கணித்திருக்கிறார்கள். 90% நிர்வாகிகள் இந்த கூட்டத்தில் கலந்து கொள்ளவில்லை. ஏனென்று சொன்னால் பாமகவில் இருக்கக்கூடிய அனைத்து மாவட்ட செயலாளர்கள் மற்றும் மாவட்ட தலைவர்கள் அனைவருமே தற்பொழுது அன்புமணி அவர்களுடைய ஆதரவாளர்களாக மாறியிருக்கிறார்கள். என்னதான் ராமதாஸ் அவர்கள் கட்சியாக இருந்தாலுமே கூட தற்பொழுது இருக்கக்கூடிய நிர்வாகிகள் பெரும்பான்மையானவர்கள் பார்த்தோமேனால் இந்த அணிக்கு வேலூர், ராணிப்பேட்டை, தருமபுரி, கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர் உள்ளிட்ட 12 மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் பங்கெடுத்திருக்கிறார்கள். பார்த்தோமேனால் இந்த ஆலோசனை கூட்டம் என்பது ஒரு முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. கட்சியின் பிடி தன்வசம் உள்ளதை தற்பொழுது நிரூபிக்கக்கூடிய வகையில் தற்பொழுது அவருடைய பேச்சானது இருந்திருப்பதும் குறிப்பிடத்தக்கது. பல்வேறு மாவட்டங்களில் இருந்தும் மாவட்ட செயலாளர்கள் மற்றும் மாவட்ட தலைவர்களுக்கு அழைப்பு விடுக்கப்பட்ட நிலையில் மொத்தமாக இந்த கூட்டத்தை புறக்கணித்திருக்கிறார்கள். அவருடைய பேச்சின் பார்த்தோமேனால் சிங்கத்தின் கால்கள் பழுதுபடவில்லை, இது சீற்றம் என்பது குறையாது என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார்.
இந்த நிலையில் கட்சி என்பது தன்னுடைய கட்டுப்பாட்டில் தான் இருக்கும், நான் எடுக்கக்கூடிய முடிவு அடிப்படையில் தான் கூட்டணி என்பது அமைக்கப்படும் என்பதனை அவர் தற்பொழுது சூசகமாக சொல்லியிருப்பதும் குறிப்பிடத்தக்கது. வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் ராமதாஸ் அவர்கள் கூட்டணி தொடர்பான முடிவை எடுப்பார் எனவும் தற்பொழுது சொல்லப்பட்டிருப்பதும் குறிப்பிடத்தக்கது.